அவர்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர்வின் பர்மா எங்கள் அவர் என்னுடைய குடும்ப நண்பர், என்னுடைய ஆசாரியன் பாஸ்டர் விக்டர் அவர் ரெண்டு இல்லைனாக்கா இந்த மீட்டிங் எந்த ஒரு இதுவும் இல்லை. முக்கியமான பர்சனை கூப்பிட்டுருக்கோம். நேற்று வரைக்கும் நிறைய இந்த மீட்டிங் நடக்குமான்ற ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அந்த கோயிலுக்குரிய மத்தியில்.
ட்ரம்மா ட்ரம் எடுத்து கொண்டு போய் பிரசங்கம் அப்படியே ஆண்டவர் பற்றி சும்மா அப்படியே சொல்லிட்டு போவான். எத்தனையோ பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க என்று சொன்னார்கள். எஸ், எல்லாரும் வந்தாங்க. இன்றைக்கு எப்படி பிரசங்கிக்கிறார்னா, ஆமா தருகிறார் வந்துருச்சு. இன்னைக்கு போயிருக்கிறார் பத்து நாள் அந்த சபையில போய் எல்லாரையும் கிறிஸ்தவத்தெல்லாம் பார்த்து நம்ம கிறிஸ்தவ இருக்கிறது, நாடு இருக்கிறது, கிராமம் இருக்கிறது. அந்த அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேண்டை வச்சுன்னு கொட்டு அடிச்சு கொண்டு எல்லா இடங்களும் போய் இயேசு வருகிறார், இயேசு வருகிறார், நான் பெற்ற இந்த ரட்சிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், என்னை ரட்சித்த என் வாழ்க்கையில சந்தித்த இப்படி பிரசங்கம் பண்ணாங்க. நான் உங்களுக்கு சொல்லுவது ஒன்றே ஒன்றுதான், நம்ம எல்லாரும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறோம். தேவன் அதை கனம். உலகத்துல நம்ம இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாலும் இன்னும் விடுதலை பெறாதவங்க.
நாங்கள் கவர்னருக்கு, முதல்வருக்கு, சபாநாயகருக்கு, சட்டத்துறை அமைச்சருக்கு, சிறுபான்மை ஆணையருக்கு, அரசு செயலாளர்களுக்கு கடிதம் போட்டிருக்கிறோம். We have the record. அது எல்லாமே நாங்கள் வச்சிருக்கிறோம். சிறுபான்மை அமைச்சர், முன்னாள் அமைச்சர் எங்களுக்கு பதில் வந்திருக்கு ஆணையத்திலிருந்து. அதுபோல முதல்வர் பிரிவிலிருந்து பதில் வந்திருக்கு. இது அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டிய ஆவணம் என்று சொல்லியிருக்கிறார். நாங்கள் தொடர்ந்தும் இப்படிப்பட்ட எல்லாரையும் ஒன்று சேர்க்க வேண்டும். முன்னாள் அமைச்சர் சொன்னார், சிறுபான்மை அமைச்சர், நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் நீங்கள் கேட்கிற வாரியத்தை தருவோம் என்று சொன்னார்கள். ஆகவே நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய முயற்சியை மேற்கொண்டோம். முன்னாள் அமைச்சர் இப்போ மாறி மாறி புதிய அமைச்சர் வந்திருக்கார். அவர்களையும் நாங்கள் தொடர்பு கொண்டோம். இன்றைக்கு ஏன் வரவில்லை என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இவ்வளவு பேர் நாங்கள் அழைத்தவர்கள் எல்லாரும் இங்கே இருக்கிற எல்லாரும் தலைவர்கள், இங்கே வந்திருக்கிற பல அமைப்பிலிருந்து வந்திருக்கிறார்கள். அதனுடைய ஆதாரம் தான் இதில் இருக்குது, இது எவிடன்ஸ் இதெல்லாம். ஆகவே நாங்கள் பொதுமக்களை, கிறிஸ்துவ மக்களை அழைக்கவில்லை, அது வேற ஒரு கூட்டத்தை போடுவோம். இது அரசாங்கத்தின் பார்வைக்கு நாங்கள் கொண்டு செல்கிறோம். ஆகவே இது கண்டிப்பாக இதன் தொடர்ச்சியாக நாங்கள் முதல்வரை இப்போது புதிய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் நாங்கள் அணுகுவோம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.